தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. அங்கத்தில் உள்ள குறைபாடுகளை நீக்கும் தலமாகவும் அஷ்டலிங்கங்கள் அருள் புரியும் தலமாகவும் விளங்கும் கூன் நிமிர்ந்தபுரம் என்று புராணத்தில் அழைக்கப்பட்டு தற்பொழுது கூனஞ்சேரி என்று அழைக்கப்படும் தலத்தில் அமைந்திருக்கும் பார்வதி தேவி உடனாய கைலாசநாதர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தை அடுத்து அமைந்துள்ளது சுவாமிமலை திருத்தலம். சுவாமிமலையிலிருந்து திருவைக்காவூர் செல்லும் சாலையில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது கூனஞ்சேரி திருத்தலம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களான புள்ள பூதங்குடி மற்றும் திரு ஆதனூர் ஆகிய இரண்டு வைணவ தலங்களுக்கு இடையேதான் இந்த கூனஞ்சேரி திருத்தலம் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் உருவான வரலாற்றை முதலில் தெரிந்து கொள்வோம். முற்காலத்தில் தானவ மகரிஷி என்பவர் தண்டகாரண்ய வனத்தில் தனது மனைவியுடன் இல்லற தர்மத்தில் ஈடுபட்டிருந்தார். அவருக்கு நீண்ட நாட்களாக புத்திர பேறு இல்லை. இதனால் அந்த தம்பதியர் சிவபெருமானை வேண்டி வந்தனர். இதையடுத்து தானவ மகரிஷி கனவில் தோன்றிய ஈசன் ஏழை சிறுவர்களுக்கு வேத ஆகமங்களை போதித்து வந்தால் கூடிய விரைவிலேயே புத்திரன் பிறப்பான் என்று அருள்வாக்கு கூறினார். அதன்படியே ஏழை சிறுவர்களுக்கு வேதங்களை போதித்து வந்தார் தானவ மகரிஷி. இதன் பலனாக தானவ மகரிஷியின் மனைவி சில காலங்களிலேயே கருத்தரித்து விடுகிறாள். தானவ மகரிஷியின் மனைவி கர்ப்பவதியாக இருந்த காலத்தில் ஒரு நாள் தானவ மகரிஷி தன்னுடைய மாணவர்களுக்கு வேதங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு மாணவன் அயர்ந்து தூங்கிவிட்டான். அதை கண்ட மகரிஷி அந்த மாணவனை எழுப்பி திட்டுகிறார். அப்பொழுது அவருக்கு அருகில் நின்ற மனைவியின் வயிற்றுக்குள் இருந்த கரு விழித்து கொண்டது. அது, தகப்பனாரே, இரவு பகலும் ஓய்வின்றி பிள்ளைகளுக்கு பாடம் போதித்து வந்தால் பிள்ளைகள் தூங்கதானே செய்வார்கள். வேதம் போதிக்கும் குருவான உங்களுக்கு இது கூடவா தெரியவில்லை என்று கேட்கிறது. தன்னை எதிர்த்து பேசுவது தன்னுடைய வாரிசு என்றும் பார்க்காமல், நீ பிறப்பதற்கு முன்பே அதிக பிரசங்கித்தனமாக கேள்வி கேட்கிறாய். வளைந்த கேள்விக்குறி போலவே நீ அஷ்ட கோணல்களாக பிறக்க கடவாய் என்று சாபம் கொடுத்து விடுகிறார் மகரிஷி. இதனால் அந்த குழந்தை பிறந்த பொழுது அஷ்ட கோணலாக பிறந்து உடலில் எட்டு வளைவுகளுடன் பிறந்திருக்கிறது. அந்த குழந்தை அஷ்டவக்கிரன் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. அஷ்டவக்கிரரின் பிறப்புக்கு இன்னொரு கதையும் சொல்லப்படுகிறது. அதாவது ஈசனின் அருளால் கருவானவர் என்பதால் தானவ மகரிஷியின் குழந்தை கருவிலேயே நல்ல ஞானம் பெற்றிருந்தது.
தானவ மகரிஷி வேத அறிவில் அவ்வளவு சிறந்தவர் அல்ல. அதனால் அவர் தன்னுடைய குரு உபதேசித்த மந்திரங்களை தப்பும் தவறுமாக தனிமையில் அமர்ந்து சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறார். இதை தாயின் கருவிலிருந்து கேட்கும் குழந்தை தன்னுடைய உடலை அஷ்ட கோணலாக தனக்குத்தானே மாற்றிக்கொண்டதாகவும் அப்படியே பிறந்து விட்டதாகவும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. இதற்கு எந்த ஒரு சான்றும் இல்லை. சரி, அஷ்டவக்கிரர் தன்னுடைய புலமையின் காரணமாக ஜனக மகாராஜாவின் அரண்மனையில் ஆஸ்தான பண்டிதராக இருந்தவரை வாக்குவாதத்தில் வென்று பெரும் புகழை அடைந்தவர். இவர் தன்னுடைய உடலில் அஷ்ட கோணல்களும் நீங்க பெற்ற திருத்தலமாக கூனஞ்சேரி திகழ்கிறது. இந்த தலத்திற்கு வந்து அவர் எட்டு பைரவ லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதன் பலனாக தன்னுடைய அங்க குறைபாடுகள் நீங்க பெற்றிருக்கிறார். இதனால் இந்த ஊர் கூன் நிமிர்ந்தபுரம் என்று ஆரம்ப காலத்தில் அழைக்கப்பட்டு பின்னர் அது மருவிதான் கூனஞ்சேரி என்று மாறியிருக்கிறது. இந்த ஆலயத்தில் சிவபெருமான் கைலாசநாதர் என்ற திருப்பெயரில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். அன்னையின் திருநாமம் பார்வதி தேவி என்பதாகும். ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தில் அஷ்டவக்கிரர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட எட்டு லிங்கங்கள் அமைந்துள்ளது. அதன் அருகில் ஜடாமகுட சௌந்தரிய நாயகி என்று அழைக்கப்படும் மற்றுமொரு அம்மனின் சன்னதியும் இருக்கிறது. கோவிலின் வடக்கு பிரகாரத்தில் கிழக்கு நோக்கியபடி பைரவ மூர்த்தியின் பார்வையுடன் இந்த எட்டு சிவலிங்கங்களும் அஷ்டவக்கிரரால் நிறுவப்பட்டுள்ளது. இதற்கு இங்கிருக்கும் கல்வெட்டுக்களே சான்றாக விளங்குகிறது. மேலும் பஞ்சபூதங்கள் மற்றும் சூரியன், சந்திரன், ஆன்மா ஆகியவற்றை குறிப்பதாகத்தான் இந்த லிங்கங்கள் அமைந்துள்ளது. பிருத்திவிலிங்கம், அப்புலிங்கம், அக்னிலிங்கம், வாயுலிங்கம், ஆகாசலிங்கம், சூரியலிங்கம், சந்திரலிங்கம், ஆத்மலிங்கம் என்பதுதான் இந்த அஷ்டலிங்கங்களின் திருநாமங்கள். உடல் ஊனமுற்றவர்கள், வாத நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செய்தால் அவர்களுடைய அங்க குறைபாடுகள் நீங்குவதாக தொன் நம்பிக்கை உள்ளது. தொடர்ந்து பதினோரு அஷ்டமி தினங்களில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதாவது முதல் அஷ்டமி தினத்தன்று கோவிலில் உள்ள விநாயகருக்கு மட்டும் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இரண்டாவது அஷ்டமி அன்று கைலாசநாதரையும், மூன்றாவது அஷ்டமி முதல் தொடர்ந்து எட்டு அஷ்டமிகள் அஷ்டலிங்கங்களையும், இறுதியாக பதினோராவது அஷ்டமி அன்று பார்வதி தேவியையும் வழிபட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலமாக அங்க குறைபாடுகள் அனைத்தும் நீங்கி விடுகிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். இந்த பகுதியில் வாழும் மக்கள் இந்த ஆலயத்தை மாற்றுத்திறனாளிகளுக்கான திருத்தலம் என்றே சொல்கிறார்கள். அங்க குறைபாடுகளை அகற்றும் ஈசன் அருளும் இந்த திருத்தலம் பாலாரிஷ்ட நோயால் தனது குழந்தை அவதிப்படுகிறதே என்று கண்ணீர் விடும் தாய்க்குலங்களுக்கு ஆறுதலாக விளங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. விதர்ப்ப கால சித்தர் என்பவர் இந்த ஆலயத்தில் உள்ள அஷ்டலிங்க திருமேனிகளை வணங்கி திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்து வழிபாடு நடத்தியிருக்கிறார்.
இந்த ஆலயத்தில் பகல் வேளையில் எட்டு லிங்க திருமேனியையும் வழிபட்டு அன்று இரவே திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்தால் வாழ்வின் பேறுகள் பதினாறையும் பெற முடியும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் கூன் நிமிர்ந்தபுரம் என்னும் கூனஞ்சேரி சென்று பார்வதி தேவியும் கைலாசநாதரையும் அஷ்டலிங்கங்களையும் தரிசித்தால் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான ஊனங்களும் அகன்றுவிடும் என்று அகத்திய நாடி ஓலைச்சுவடிகளில் குறிப்புகள் காணப்படுகிறது. கூனஞ்சேரி அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவில் தினசரி காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனத்திற்காக நடை திறக்கப்பட்டிருக்கும். கும்பகோணத்தில் இருந்து பேருந்து மூலம் இந்த ஆலயத்திற்கு செல்ல விரும்பும் பக்தர்கள் பேருந்து எண் முப்பது மற்றும் பன்னிரண்டு ஆகிய எண்கள் கொண்ட நகர பேருந்து மூலம் இந்த ஆலயத்திற்கு சென்று சேரலாம். அல்லது சுவாமி மலை மற்றும் பாபநாசத்திலிருந்து கூனஞ்சேரி செல்ல விரும்பும் பக்தர்கள் அங்கிருந்து புறப்படும் மினி பேருந்துகள் மூலம் ஆலயத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.